தெரியுமா உங்களுக்கு? பாகவதம் படித்தால் வைகுண்டம் தெரியுமா? ஸ்ரீ கிருஷ்ணரின் பெருமைகளை சொல்வதாலும் கேட்பதாலும் படிப்பதாலும் கிடைக்கும் மகத்துவத்தை யாராலும் அளவிட முடியாது. கிருஷ்ணரின் பெருமைகளை கூறும் பாகவதத்தை யாரொருவர் தினமும் படித்து வருகிறாரோ அவருக்கு கற்பனையிலும் நினைத்து பார்க்க முடியாத அனுபவங்களையும் செல்வங்களையும் கிருஷ்ண பகவான் வழங்குவதாக ஐதீகம். அதற்கு உதாரணமாக நடந்த உண்மை சம்பவம் என்னவென்று பார்ப்போம். கேரளாவை சேர்ந்த பூந்தானம் என்பவர் குருவாயூரப்பனின் தீவிர பக்தராக இருந்தார். அவர் தினந்தோறும் தனது வீட்டிலிருந்து சிறிது தொலைவில் இருக்கும் குருவாயூரப்பன் கோயிலுக்கு செல்கிறாரோ இல்லையோ, தினமும் தனது வீட்டின் வடக்கு பகுதியில் இருக்கும் தோட்டத்தில் அமர்ந்து பாகவதத்தை சத்தமாக வாய்விட்டு படிப்பார். கண்ணன் மீது மிகுந்த பக்தியோடு தினமும் ஆத்மார்த்தமாக அவர் பாகவதத்தை படித்து வந்தார். சமயம் பூந்தானத்திற்கு தொண்ணூத்தைந்து வயது நிறைவடைந்த போது குருவாயூரப்பனின் புகழுக்கு மணிமகுடமாக ஒரு நூல் எழுதி வந்தார். அதில் பகவான் வீற்றிருக்கும் வைகுண்டத்தை பற்றி விரிவாக எழுத விரும்பினார். மனித உடலால் யாரும் சென்று பார்க்க முடியாத வைகுண்டத்தை பற்றி எப்படி எழுதுவது என்ற சிந்தனையிலேயே அயர்ந்து தூங்கிவிட்டார். அதிகாலை நேரத்தில் அவருக்கு வந்த கனவில் அவர் ஒரு பெரிய கோயில் முன் நின்று கொண்டிருக்கும் போது அவரை அங்குள்ள வாயிற்காவலர்கள் இரண்டு பேர் வரவேற்று பேசினர். நாங்கள் இரண்டு பேரும் உங்கள் வீட்டின் வடக்கு பகுதியில் பல ஆண்டுகளாக பலாமரங்களாக இருந்தோம். தினமும் நீங்கள் பாகவதம் படிப்பதை கேட்டு கேட்டு எங்கள் சாபம் நீங்கி பகவான் இருப்பிடமான வைகுண்டத்தில் மீண்டும் வாயிற்காவலராக வந்து சேர்ந்தோம் என்றனர். தங்களால் தான் இந்த பாக்கியம் கிடைத்தது. எனவே வைகுண்டத்திற்கு வாருங்கள் என்று அவரை அழைத்துச் சென்று வைகுண்டத்தின் அனைத்து பகுதிகளையும் சுற்றி காட்டினர். மேலும் பாகவதத்தை படிக்குமாறு அங்கிருந்த தேவர்கள் அனைவரும் பூந்தானத்தை வேண்டினர். அவரும் முதல் நாள் படித்து முடித்திருந்த பகுதியின் அடுத்த பகுதியை தொடர்ந்து படித்தபோது அனைவரும் மகிழ்ந்தனர். அதையடுத்து அவருக்கு கனவு கலைந்தது. கண் விழித்து பார்த்ததும் அதிகாலை கனவு நனவாகுமே என்று அவர் நினைத்து கொண்டே வேகமாக தனது வீட்டின் வடக்கு பகுதியில் போய் பார்த்தார். அங்கிருந்த பலாமரங்கள் இரண்டும் கீழே விழுந்திருந்ததைக் கண்டு இறைவனின் கருணையை வியந்து எண்டே குருவாயூரப்பா என்று கண்ணீர் மலர்ந்து கூறி இருந்த இடத்திலிருந்தே தரையில் விழுந்து வணங்கினார். அதையடுத்து கனவில் தான் கண்ட வைகுண்ட தரிசனத்தை அப்படியே எழுதி முடித்தார். விஷ்ணு பகவானின் இருப்பிடமான வைகுண்டத்தை காணும் வாய்ப்பை பாகவதம் எப்படி பெற்றுத்தரும் என்பதை ஆன்மீக அன்பர்கள் தெரிந்திட செய்யுங்கள். Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும் நன்றி.